வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Bangalore Indira Nagar Sky Trust, Center for Holistic Development welcomes you for a presentation on Vethathiri Spiritual Science, Vethathiri ஆன்மீக அறிவியல் ஆராய்ச்சி. முதலில் வேதாத்திரியை மகரிஷி அவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். தொண்ணூற்றி ஏழு வயது வரை வாழ்ந்தவர். தென்னிந்தியாவின் போற்றத்தகுந்த மகரிஷிகளில் ஒருவராக கருதப்பட்டவர். பாமர மக்களின் தத்துவ ஞானி என்று போற்றப்பட்டவர். நாற்பதற்கும் மேலான புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். இரண்டாயிரத்தி நானூறு பாடல்கள் எழுதியிருக்கிறார். ஐக்கிய நாடு சபையிலே உலக சமாதானத்தை பற்றி பேசியிருக்கிறார். அவருடைய கல்வி, அவருடைய பயிற்சி, அவருடைய முறைகள் இப்பொழுது அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழகங்களிலே இது கல்வியாக இருக்கிறது. அவர் கொடுத்த ஒரு மிகப்பெரிய கொள்கை கிராவிட்டி தான் கடவுள். அவருடைய மிகவும் போற்றத்தகுந்த ஒரு மந்திரம், தாரக மந்திரம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இது என்னை பற்றிய ஒரு அறிமுகம். என்னுடைய பெயர் Madhavan, engineer, management consultant, trustee and also the C E O of Young Minds Group. முப்பதுக்கும் மேலான அனுபவம், பத்து வருடங்கள் பயிற்சி, பேச்சு, அறிவுரை, பல கான்ஃபரன்ஸ் கருத்தரங்குகளிலே பல வகையான கருத்துக்களை பற்றி பிரசன்டேஷன் செய்திருக்கிறேன். இப்பொழுது அண்டர் ப்ரிவிலேஜ் எனப்படக்கூடிய அவர்களுக்காக தொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நலம் காப்பதிலும் வளரிளம் பருவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்களுக்காக. இப்பொழுது விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக வேதாத்திரியின் கருத்துக்களை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதுதான் வேதாத்திரி காட்டும் அறிவொளி, அணு முதல் ஆத்மா வரை. வேதாத்திரி தந்த அறிவியல் தத்துவங்களிலே மூன்று தத்துவங்கள் அனைவரையும் கவர்வதாகிறது. ஒன்று கிராவிட்டி, அதுதான் கடவுள். இரண்டாவது காந்தம், அதுதான் பிரபஞ்ச ஆற்றல் களம். மூன்றாவதாக கருமையம், மனிதனின் சரித்திரம், ஆதி முதல் தொண்டு இன்று வரை. அறிவு என்பது அறியப்படுவது. இதை அறிய அறிபவர், அறியப்படும் பொருள் வேண்டும். அறிவு, அறிபவர், அறியப்படும் பொருள் மூன்று அனைத்திற்கும் மூலம் ஒன்றே. அந்த மூலம்தான் இறை. இதை உணர்ந்தால் ஞானம். வார்த்தைகள் கருத்தாகாது. அந்த வார்த்தைகளை கருதுபவர்கள்தான் அந்த கருத்தை உணர்கிறார்கள். இந்த அறிபவர், அறிவு, அறியப்படும் பொருள், அதன் மூலமாக இறை. இதை இரண்டாக பிரித்து கொள்ளும் பொழுது விஞ்ஞானி இயற்பியல், வேதியியல் என்ற கருத்திலே சடப்பொருள்களை ஆராய்கிறான். உயிரியல் என்று சொல்லும் பொழுது உயிர் பொருள்களை ஆராய்கிறான். உளவியல் என்று பேசும் பொழுது சுய சிந்தனை பொருளை ஆராய்கிறான். சமூகவியல் என்று பேசும் பொழுது சமூகத்தின் சிந்தனை பொருளை ஆராய்கிறான். ஆனால் மெய்ஞானி அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு முழுமையான சிந்தனையை பற்றி ஆராய்கிறான். இறை இயல், அது அறிவை பற்றி அறிவு, அதுதான் ஞானம். இறை பரிணாம தத்துவம். ஒன்றிலிருந்துதான் அனைத்தும் வந்தது. ஆதியும் இறை, அந்தமும் இறை, இடைப்பட்டதெல்லாம் தான் குறை. அதை நிறை செய்வதுதான் நம் வாழ்க்கையின் முறை. இறை என்பதன் இலக்கணம் வகுத்தால்தான் அதை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இல்லையென்றால் குழப்பம்தான் மிஞ்சும். இதன் அடிப்படையில் தான் இறை என்பதை நான்கு சுவர்களுக்குள் வடிவமைத்தார் மகரிஷி. அவை அ, ஆ, இ, கா என்று சொல்லலாம். அறிவு, ஆற்றல், இருப்பு, காலம். இதை முறையே பேரறிவு, பேராற்றல், வற்றா இருப்பு, காலம் என்று அழைத்தார். இந்த நான்கும் வேறு வேறு என்றால் தவறு. அவை அனைத்தும் ஒன்று என்பதுதான் சரி.
புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கொழுப்பு என்பது உடலில் வேறு வேறாக இருந்தாலும் அவை தேவைக்கேற்ப ஒன்றிலிருந்து ஒன்றாக மாறும் தன்மை உடையது. அதனால் நாம் தான் அதை வேறு வேறாக பிரித்து அதன் தன்மைகளை புரிந்து கொள்வதற்காக விஞ்ஞானத்தை வடிக்கிறோம். அதுபோல இறை என்பது புரிந்து கொள்ள அதன் தன்மைகளை நாம் அலசி ஆராய்வதால் அதை பிரித்து பிரித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. புரிந்து கொள்ள பிரித்து பார்க்க வேண்டும், உணர்ந்து கொள்ள ஒன்றாக்கி பார்க்க வேண்டும். ஆராயும் சிந்தனை தருவதுதான் நமது கல்வி, காரணங்களை தேடுவதுதான் நமது வாழ்க்கை. இதை புரட்டி போட்டால்தான் ஒருங்கிணைந்த சிந்தனை வளரும். அதன் வழியாக இறை உணர முடியும். சம அளவு உள்ள ஒரு வெளிச்சம் இன்னொரு அதே அளவுள்ள வெளிச்சத்தை பார்க்க முடியுமா? ஒரு இறை இன்னொரு இறையை காண முடியுமா? நான் என்பது அறிவு, அது சுத்தவெளி மெய்ப்பொருள் இறை என்கிறார் மகரிஷி. நானே இறை, நானே என்னை எப்படி பார்ப்பது? அதனால்தான் கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். இறை இறை காண வேண்டுமென்றால் அதற்கு தேவை ஓர் பிரதிபலிக்கும் கண்ணாடி. அந்த கண்ணாடிதான் இந்த பிரபஞ்சம், உயிர்கள், வாழ்க்கை, உறவுகள், உணர்வுகள். கண்ணாடியில் விழும் பிம்பத்தை பார்த்து பின் உண்மை உருவை, கருவை, அருவை அனைத்தும் அறிய அது இறை ஞானம் ஆகிறது. இருப்பு ஒன்றுதான், அது மாறாதது. இதைத்தான் எல்லா விசைகளின் கூட்டு, எல்லா விசைகளின் மூலம், எல்லா விசைகளையும் கூட்டி கழித்தால் the sigma of forces is zero என்கிறது இயற்பியல். எங்கு விசையே இல்லையோ அங்கு சுத்த வெளி இருக்கிறது. மற்ற அனைத்தும் விசைகளின் கூட்டு இயக்கமாக, நிறை வெளியாக, பிரபஞ்சமாக, உயிராக, நீயாக, நானாக இருக்கின்றது. வற்றா இருப்பு என்றால் அல்ல அல்ல குறையாது, அதில் நாம் தள்ள தள்ள நிறையாது. அதுதான் ஆற்றலுக்கும் அறிவிற்கும் மூலம். இவை இரண்டும் இயக்கமாகவும் அதில் ஒழுங்கமைப்பாகவும் பிரபஞ்சத்தில் அலையாக, அருவமாக, கருவாக, உருவாக மாறி கடைசியில் கரைந்து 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 இருப்பாகவே முடிந்து விடுகிறது. இப்படி இருப்பிலிருந்து மீண்டும் இருப்பாகி முடிவதுதான் காலத்தின் விதி. இப்படித்தான் அ ஆ இ கா அறிவு, ஆற்றல், இருப்பு, காலம் இறை என்பதன் இலக்கணமாக உருவாகி இருக்கலாம். அதையே ஒரு படமாக பார்க்கும் பொழுது இருப்பு ஆரம்பம் ஒரு பக்கம் அறிவாக, இன்னொரு பக்கம் ஆற்றலாக, நடுவிலே காலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ அந்த நான்கும் இப்பொழுது நாம் பார்க்கிறோம். இருப்பு, அறிவு, காலம், ஆற்றல். ஆனால் அறிவுடைய பரிணாமத்தை பாருங்கள், ஆற்றலின் பரிணாமத்தை பாருங்கள். அறிவு என்பது சுழல், ஆற்றல் அது துகள். துகள் சுழலுவதால் அப்பொழுது அங்கே அது ஆற்றலாக சுழலும் அந்த ஒழுங்கமைப்பு அறிவாக விளங்குகிறது. துகள் பின் உயிராகிறது, அந்த உயிர் அறிவிலே மனமாகிறது. அந்த துகள் உயிர் பின் உடலாகிறது, அந்த உடல் உழைப்பு நல்கிறது. ஆக ஆற்றல் என்பது பொருளாகவும் அறிவு என்பது பயனாகவும் பரிணாமத்திலே வளர்கிறது. ஆக அந்த பயனும் பொருளும் சேர்ந்து மீண்டும் இருப்பாக முடிவாகிறது. ஆக அன்பர்களே, இருப்பு காலத்தால் மீண்டும் இருப்பாக மாறுகிறது. அந்த காலத்திலே அறிவு சுழலாக, மனமாக, உழைப்பாக, பயனாக இருக்கிறது. ஆற்றல் துகளாக, உயிராக, உடலாக, பொருளாக இருக்கிறது. இப்பொழுது கிராவிட்டி தான் கடவுள் என்பதை பற்றி பார்ப்போம். நான் என்பது அறிவு, அது சுத்தவெளி மெய்ப்பர் மெய்ப்பொருள். நீ என்பது உடல், அது சுத்தும் வெளி பொய்ப்பொருள். வெளி நிலையானது, கடல் நீர் இருப்பது போல். ஆனால் துகள் அலையானது, அலை நீர் இருப்பது போல். வெளி மெய்ப்பொருள், துகள் பொய்ப்பொருள். நிலையான வெளி சுற்றும் பொழுது அப்பொழுது அது துகள். அலையான துகள் சுற்றாத போது அது வெளி. பிரபஞ்சத்தில் எல்லாமே சுற்றுகிறது. பிரபஞ்சத்துக்கு அப்பால் இறைவெளி சுற்றுவதில்லை. சுற்றுவது என்று சொல்லும் பொழுது அது ஒரு வட்டப்பாதை.
நேர்பாதையில் செல்வதற்கு நேர் விசை வேண்டும், வட்டப்பாதையில் செல்வதற்கு வட்ட விசை வேண்டும். வட்ட விசை என்றால் ஒன்றுமில்லை, அது நேர் விசையை திசை மாற்றும் இறுக்கு விசைதான். அது மையத்தை நோக்கி இருக்கும் அந்த விசைதான் சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸ், இறுக்கு விசை என்கிறார்கள். இறைவெளியே தன் இருக்கும் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் என்றார் மகரிஷி. சுற்றும் இந்த துகளை இருக்கும் விசை தான் இந்த பிரபஞ்சத்தை இருக்கும் விசை, அதுதான் கிராவிட்டி. இந்த கிராவிட்டி தான் தன் இருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், அதுதான் ஆல்மைட்டி கடவுள். அடுத்து காந்தம், பிரபஞ்ச ஆற்றல் களம். நமது நாட்டின் புராதனமான தத்துவங்கள் இரண்டு, அவை இன்றைக்கும் புதுமையானவை, பொருத்தமானவை. ஒன்று இறையியல், மற்றது உலகியல். அத்வைதம் இரண்டு அல்ல, ஒன்றே ஒன்றுதான். Zero action. துவைதம் இரண்டு தான், நான் வேறு நீ வேறு. Action and reaction they coexist. ஆக இறை பற்றி பேசும் பொழுது இரண்டு அல்ல ஒன்றுதான். பிரபஞ்சத்தை பற்றி பேசும் பொழுது அது இரண்டு தான். அதிலே இயக்கம் இருக்கிறது, எதிர் இயக்கமும் கூடவே இருக்கிறது. அறிவியல் பொருளை சார்ந்தது, இறையியல் அருளை சார்ந்தது. ஆத்துல நின்று அரகரான்னு சொன்னாலும் சோத்துல தானே இருக்கு சொர்க்கம். அதுபோல நமக்கு முதல் தேவை இறை, பிறகுதான் கடவுள். ஈசனை தானாக உணர்ந்த போதும் வரும் பசியை உணவினால் தான் போக்க முடியும் என்றார் மகர்ஷி. அறிவு பசியாற்ற இறை அறிவித்தல் புண்ணியம் என்றால் உணவு பசியாற்ற உணவளித்தல் அதைவிட புண்ணியம் என்றார் வள்ளலார். ஒன்றை அறிய மூன்று தேவை. இதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். ஒன்று அறிபவர் விஞ்ஞானி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றொன்று அறியப்படும் பொருள் பிரபஞ்சம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்றாவது அறிதல். அறிதல் என்பது இந்த அறிபவருக்கும் அறியப்படும் பொருளுக்கும் இடையே நிகழும் பரிமாற்றம். ஆக முதல் இரண்டு இல்லையேல் மூன்றாவது இருக்க முடியாது. ஒன்று அறியாத நிலை, இன்னொன்று அறிந்த நிலை, இன்னோசென்ஸ் அண்ட் இன்டெலிஜென்ஸ். அந்த பிரிக்க முடியாத இரண்டை உணர்த்துவதுதான் காந்தம். காந்தத்தின் இரு துருவங்களை, வடதுருவம் தென் துருவம், பிரிக்க முடியுமா? ஒரு காந்தத்தில் இரு துருவங்கள் எப்பொழுதும் இணைந்தே இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த பிரபஞ்சத்திலே இரு துருவங்கள், வெப்பம் குளிர்ச்சி, பணக்காரன் ஏழை, கருப்பு வெள்ளை, இப்படியாக இரு துருவங்கள் எப்பொழுதும் இணைந்தே இருக்கிறது. அன்பர்களே, அறிவோம் காந்தம், ஹரி ஓம் அதுவும் காந்தம். மூன்றாவதாக கருமையம், மனிதனின் சரித்திரம். மையம் என்றால் ஒரு புள்ளி. பிரபஞ்சத்தில் எல்லாமே சுழல்கிறது வட்ட வட்டமாய். வட்டம் சுருங்கினால் புள்ளி, புள்ளி விரிந்தால் வட்டம். பிரபஞ்சத்தின் சுருக்கம் ஒரு புள்ளி. கரு தொடராக வந்த இந்த பிரபஞ்சத்தின் பரிணாம வட்டங்களில் ஒரு வட்டம்தான் நாம், நான். இது சுருங்க சுருங்க ஒரு புள்ளி என்ற மையத்தில் முடியும். அதுதான் கருமையம். அந்த ஒரு நெடுந்தொடரின் ஒரு நிகழ்வு நாம். வினை பயனே தேகம் கண்டாய் என்றார் மகரிஷி. வினை தீர்க்க பிறவி கொண்டாய் நாம். வினைகளின் தொகுப்பு கருமைய களங்கங்கள், அவைகளை தீர்க்க வேண்டும் கருமைய தூய்மை. கருமையம் அறிவோம், களங்கங்கள் துடைப்போம், நலவாழ்வு காண்போம். ஆக அன்பர்களே, அணு முதல் ஆத்மா வரை வேதாத்திரி காட்டும் ஆன்மீக அறிவியல் மூன்று. கிராவிட்டி அது கடவுள், காந்தம் அது பிரபஞ்ச ஆற்றல் களம், கருமையம் மனித சரித்திரம். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.
எங்களுடைய website W W W dot Glowai dot org. யாராவது தொடர்பு கொள்ள வேண்டுமென்றால் email I D doctor dot Madhavan at Glowai dot org என்ற இதற்கு நீங்கள் அனுப்பலாம். தொலைபேசியில் தொடர்பு கொள்வதாக இருந்தால் என்னுடைய கைபேசி ஒன்பது எட்டு எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு. இது கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு எண். வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த எண்ணுக்கு முன்னே சைபர் என்பதை போட்டுக்கொள்ளவும். நன்றி, வாழ்த்துக்கள்.